இதில் எல்லாமே பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு முட்டையிலிருந்து கூட ஆரம்பித்து முட்டை விற்பனையிலிருந்து தாய் கோழிகள், குஞ்சுகள், ஒரு மாதம் 2 மாதம் குஞ்சுகள் எல்லாமே விற்பனை பண்ணுறாங்க.
ம். ம்.
ஆனால் நாம் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
ம்.
அது வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் அது மாதிரி வச்சு அதுக்கு தனி ஒரு சிஸ்டம் வச்சு பண்ணால் பண்ணலாம்.
ம்.
திருப்பதி ஆகட்டும், மங்களூர், உடுப்பி, இந்த ஏரியா, ஜார்க்கண்டு, இது எல்லாமே நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அதுக்காக 100% ரிசல்ட் கிடைக்காது.
ஓகே. சரிங்க. ஆ. Okay okay.
இருந்தாலும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குற சாவல்ஸில் ஒரு 90% வந்து ஒவ்வொரு சாவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் வின்னு, 4 மேட்ச் அந்த மாதிரி கூட நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
சரிங்க. நல்ல
சில டைம் வந்து வின்னிங் லைனேஜ் பேடாக இருந்ததுன்னா சைஸ் பார்க்க மாட்டோம்.
ம் ம் ம்.
அது வந்து ஆனால் ஆவரேஜ் வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய தாய்க்கோழி மேலே கூட நம்ம சின்ன சேவல் போடலாம்.
சரிங்க. ம்.
ஆனால் சின்ன தாய்க்கோழி மேலே பெரிய சேவல் போட மாட்டோம், போட முடியாது.
ஓகே ஓகே. போட முடியாது. ஓகே.
ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தான் அது வந்து பண்ண ஆரம்பித்தோம்.
ஓகேங்க.
விற்பனை தெரிஞ்சால் மட்டும் நம்மளால் விற்க முடியும்னா மட்டும்தான் வந்து நம்ம கோழிகளை வாங்கணும்.
ம்.
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு 5 கோழிகள் மட்டும்தான், 5 சேவல்கள் வாங்குவேன்.
ம். ம். ம்.
அது விற்பனை ஆச்சுன்னா தான் திரும்பவும் வாங்குவேன்.
சரிங்க. ஓகே. அண்ணா வணக்கம்.
வணக்கம்,
உங்க பேர் என்னன்னு சொல்லுங்க. எங்க கட்டுத்தரை எங்க அமைஞ்சிருக்கு அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
என் பேர் மணிகண்டன்.
சரிங்க.
நம்ம கட்டுத்தரை பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் அந்தியூரில் காட்டுப்பாளையங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்குங்க.
சரிங்க. காட்டுப்பாளையங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
ஆமாங்க.
எத்தனை ஆண்டு காலமா இந்த தொழிலில் ஈடுபட்டு இருக்கீங்க?
நான் இப்போ ஒரு 5 வருஷமாக இதில் ஈடுபட்டுருக்கிறேங்க.
5 வருஷமா.
ஆக்சுவலாக நான் வந்து ப்ரொஃபஸராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன்.
காலேஜ் ப்ரொஃபஸருங்களா?
ஆமாம்.
Okay okay. எந்த என்ன சப்ஜெக்ட் எடுத்துட்டு இருந்தீங்க?
இப்போ நான் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்.
ஓ, இன்ஜினியர் ஸ்டாஃபே நீங்க.
ஆமாம் ஆமாம், எம்ஏ முடிச்சிருக்கேன்.
ஓகே ஓகே. சரிங்க.
அந்த கொரோனா பீரியடில் கொஞ்சம் காலேஜெல்லாம் க்ளோஸ் பண்ணதுனால இது ஒரு ஹாபியாக பண்ண, ஃபஸ்ட்லேருந்தே ஹாபியாக பண்ணிகிட்ருப்போம்.
சரிங்க. சரிங்க.
சரி, அந்த டைமில் ஒரு காலேஜ்லாம் நிறையா லீவ் விட்டதுனால சரி இதை கொஞ்சம் பண்ணி பார்க்கலான்னு பண்ணதில்லை.
ம்.
அந்த ஆர்வத்து மூலமாக எனக்கு ஒரு பார்ட் டைம் பிஸ்னஸாகவே மாறிடுச்சு.
மாறிடுச்சு அது. அது பார்ட் டைமே இப்போ ஃபுல் டைமாக மாற்றிட்டீங்க இல்லைங்களா?
இப்போது பார்ட் டைமாக போயிட்டுருக்கு. பார்ட் டைமாக நான் வந்து இப்போ கெஸ்ட் லெக்சராக தான் பண்ணிவிட்டு இதையும் பார்ட் டைமாக பண்ணிகிட்ருக்கேன்.
சரி. இதையும் பண்ணிட்டு இருக்கீங்க. ஓகே ஓகே.
அது வந்து லெக்சரர் வந்து இப்போ ஒரு கவர்மெண்ட் ஜாபுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கேன்.
Okay okay.
But ஒரு 5 இயர்ஸாக ஃபுல்லாக இதை தான் பண்ணிகிட்ருக்கேன். நான்
இதுதான் பண்ணிட்டு இருக்கீங்க. உண்மையை சொல்ல போனா நீங்க அந்த லெக்சரர் ஜாப்ல சம்பாதிக்கிறத விட இதுல அதிகமா சம்பாதிக்கலாம் இல்லைங்களா?
சம்பாதிக்கலாம்.
ஏன்னா இது சொந்த தொழில், சுய தொழில் அப்படிங்கிறதுனால.
சுய தொழில் நாம் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் டிசிஷன் எடுக்கலாம்.
கண்டிப்பா.
நாமே ராஜா நாமளே மந்திரி அப்படின்ற மாதிரி தான்.
அருமையா அருமையா சொன்னீங்கன்னா. ஆனா இப்போ கிட்டத்தட்ட 5 ஆண்டு காலமா பண்ணிட்டு இருந்தீங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு கோழி வளர்ப்புல பெரிய ஆர்வம் இருந்திருக்குங்களா இல்லையா, எப்படி?
இல்லை, கோழி வளர்ப்புல ஆர்வம் இருக்குது. பட் இருந்தாலும் இந்த அளவுக்கு ரொம்ப ஆர்வம் இல்லை.
ஓகேங்க.
என்னுடைய சொந்த மாமா வந்து இதே பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு லோக்கலில்.
சரிங்க.
அவரை பார்க்க போவே அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்போம்.
சரிங்க.
சரி, இந்த டைமில் நம்ம இதை ஆரம்பிக்கலாமே அப்படின்றதுக்காக பண்ண ஆரம்பிச்சது. அது ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகி அது அப்படியே போயிட்டு இருக்கு.
ஓகே. அப்படியே போயிட்டு இருக்கு.
இது கண்டினியூ பண்ணிகிட்டே தான் இருப்பேன். லைஃப் லாங் ஃபுல்லாக கண்டினியூ பண்ணிட்டு தான் இருப்பேன்.
ரொம்ப அருமையா சொன்னீங்கன்னா. தற்சமயம் நம்ம கட்டுத்தரையில எத்தனை சேவல்கள், எத்தனை விடைகள், எத்தனை குஞ்சுகள் இருக்கு, எப்படி அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாம் இப்போ இந்த நம்ம ஃபார்மில் பார்த்தீங்க அப்படின்னா ஒன்லி 1 இயருக்கு சாவல்கள் மட்டும்தான் வச்சுருப்போம்.
சேவல்கள் மட்டுமே இங்கே வச்சிருக்கோம். சரிங்க.
மீதி எல்லாமே என்ன பண்ணியிருப்போம்னா வெளி சைடு நம்ம விவசாய நிலத்துல தான் விட்டு வச்சுருக்கோம். அங்கே தான் வந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா குஞ்சுகள், தாய்க்கோழி, ப்ரீடிங்க்கான சாவல்ஸ் அதெல்லாமே அங்கே விட்டுருப்போம்.
ஓகே ஓகே ஓகே. சரிங்க. ஆ ஆ ஓகே,
1 இயர் ஆனதுக்கு அப்புறம் மட்டும்தான் நாம் வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னா இங்கே நம்ம கட்டுத்தறிக்கு கொண்டு வரோம்.
கொண்டு வரோம்.
அதுக்கு முன்னாடி மேக்சிமம் கொண்டு வர முடியாது.
ஓகே. இப்போ சேவல்கள் அப்படின்னா எவ்வளோ சேவல்கள் இருக்கும்ண்ணா இங்கே?
இப்போ நம்மக்கிட்ட இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு 40 சேவல்ஸ் இருக்குங்க.
சரிங்க சரிங்க. விடைகள் அப்படின்னா நம்மகிட்ட வெளியில விட்டு வச்சிருக்க விடைகள் எல்லாம்?
வெளியில் பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு 30 விடைகளாட்டம் விட்டு வச்சுருக்கோங்க.
சரிங்க.
அது ஒவ்வொரு ஃபார்ம்லேயும் தனித்தனியாக இருக்குங்க.
Okay okay
அது நம்ம ஒரு குறிப்பிட்ட மாதிரி டைம் பீரியடில் போய் செக் பண்ணி மட்டும் பார்த்துட்டு வந்துடுவோம்.
okay okay.
ஏதாவது ஒரு நோய்கள் வந்தாவோ இல்லை எதனா அவங்களே கூப்பிடுவாங்க.
ம். ஓகே.
அது இல்லைன்னா நம்ம இன்ஜெக்ஷன் பண்ணுற மாதிரி இருந்தது, ஒரு தடுப்பூசி இந்த மாதிரி ஏதாவது போடுற மாதிரி இருந்தால் ரெகுலராக போய் செக் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
சரிங்க. ஆ ஓகே. எப்படிங்க நான் இப்போ வந்து நாட்டுக்கோழி வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டா, அதுவும் பெருவடை வளர்ப்பு அப்படின்னு எடுத்துட்டா நிறைய விஷயங்கள் இருக்கு. அதாவது வந்து குஞ்சுகள் விற்பனை இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பிரீடர்ஸ் விற்பனை இருக்கு, பட்டாக்கள் விற்பனை இருக்கு. இதுல நம்ம எதை சிறப்பாக செஞ்சுட்டு இருக்கிறோம், எது நமக்கு வந்து பிசினஸ்ல வந்து கை கொடுக்குது?
இதில் எல்லாமே பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு முட்டையிலிருந்து கூட ஆரம்பித்து முட்டை விற்பனையிலிருந்து தாய் கோழிகள், குஞ்சுகள், ஒரு மாதம் 2 மாதம் குஞ்சுகள் எல்லாமே விற்பனை பண்ணுறாங்க.
ம் ம்
ஆனால் நாம் அந்த மாதிரி பண்ணுறது இல்லை.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா இன்குபேட்டர் அது மாதிரி வச்சு அதுக்கு தனி ஒரு சிஸ்டம் வச்சு பண்ணால் பண்ணலாம்.
ம்.
நாம் இயற்கை முறையில் ஃபார்மில் கொடுத்து பண்ணுறதுனால அந்த மாதிரி எதுவும் பண்ணுறது இல்லை.
ஓகே ஓகே.
நாம் ஒரு பக்கம் கொடுத்துட்டோம்னா 1 இயர் ஆனதுக்கப்புறம் அங்கேருந்து நம்ம அந்த சாவல்ஸ் ஓரளவுக்கு தரமாக ரெடி, பட்டாக்கள் ரெடி ஆனதுக்கப்புறம் மட்டும் எடுத்துகிட்டு வந்து நாம் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ம். பட்டாக்கள். ம். சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். எப்படியோ பெருவடை வளர்ப்புல வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டாக்கள் விற்பனை அப்படிங்கிறது ஒரு முக்கிய பங்கு வகிக்குது.
ஆமாம்
ரெண்டு விதமா பிரிக்கலாம். ஒண்ணு வந்து பாத்தீங்க அப்படின்னா உள்ளூர் வியாபாரம், இன்னொன்னு வந்து வெளி மாநிலங்கள் வியாபாரம்.
ஆமாம்.
நிறைய பேர் வந்து வெளி மாநிலங்களை வந்து சூஸ் பண்றாங்க. நீங்க வந்து எதை எடுத்திருக்கீங்க? உள்ளூர் வியாபாரமா வெளியூர் வியாபாரமா, எதை வந்து செயல்படுத்திட்டு இருக்கிறீங்க?
நான் வந்து ஒரு 80% வெளி மாநிலங்களுக்கு தான் அனுப்பிச்சிட்டு இருக்கேன்.
சரிங்க.
ஆந்திரா, கர்நாடகா, ஜார்க்கண்ட், வெஸ்ட் பெங்கால் எல்லா பக்கமே ஆல் ஓவர் இந்தியா நமக்கு டெலிவரி உண்டு, போயிட்டு தான் இருக்குது.
ம் ம். போயிட்டு தான் இருக்கு.
டிரான்ஸ்போர்ட் அவைலபிளாக தான் இருக்குங்க.
சரி. ஓகேங்க.
இங்கே நமக்கு தேவைப்பட்டவங்க நம்ம மாதிரி வெளியே அனுப்புகிறவங்க அர்ஜென்ட்டுக்கு சாவல் இல்லைன்னு கேட்டாங்கன்னா கொடுப்போம், அவ்வளோதானே தவிர மேக்ஸிமம் நம்ம எல்லாமே வெளியே தான் அனுப்பிச்சிட்டு இருக்கோங்க.
ம். ஓகே. வெளியில தான் அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம்.
ஏன்னா நமக்கு வந்து வெளியே அனுப்புனா ஒரு பிராண்ட் நேம் கிடைக்கும், நம்ம சாவல்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓகே. ம்.
அதுக்காக நம்ம மேக்ஸிமம் விலை கண்டிப்பான காரணம் தான்.
விலையும் ஒரு காரணம்னு எடுத்துக்கலாங்களா? ஓகேங்க.
இருந்தாலும் பிஸ்னஸ் அங்கே ரொம்ப கண்டினியூ ஆகும். நமக்கு நம்மளுடைய நேம் ரீச் ஆச்சு அப்படின்னா இன்னும் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க.
ம் ம்.
லோக்கல்லே கொடுப்போம், இல்லைன்னு சொல்கிறது இல்லை.
ஓகே.
இருந்தாலும் 80% வெளியே தான் அனுப்பிட்டு இருக்கோங்க.
இப்போ விற்பனை அப்படிங்கிறத தாண்டி நம்ம கிட்ட இருந்து வெளி மாநிலத்துல வந்து பையர்ஸ் வாங்குறாங்க இல்லைங்களா, அதுல வந்து ஏதாவது ரிசல்ட் ஆயிருக்குங்களா? அதை பத்தி எப்படி, எத்தனை பர்சன்டேஜ் நம்மளது வந்து ரிசல்ட் ஆகும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு ஒரு 90%க்கு மேலே நம்மளுக்கு ரிசல்ட் ஆகும்.
Okay okay.
எப்பவுமே வந்து அது மூலமாக என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுடைய நண்பர்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து நமக்கு மாரிகாக்ஸோட சாவல் வாங்கி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு திருப்பதி ஆகட்டும், மங்களூர், உடுப்பி, இந்த ஏரியா, ஜார்க்கண்டு, இது எல்லாமே நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா அதுக்காக 100% ரிசல்ட் கிடைக்காது.
ம் ம் ம். சரி. ஓகே. சரிங்க. ஆ. ஓகே ஓகே.
இருந்தாலும் நான் செலக்ட் பண்ணி கொடுக்குற சாவல்ஸில் ஒரு 90% வந்து ஒவ்வொரு சேவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 5 மேட்ச் வின்னு, 4 மேட்ச் அந்த மாதிரி கூட நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
சரிங்க. நல்ல ரிசல்ட் ஆயிட்டு இருக்கு இல்லைங்களா?
நம்ம பொதுவாகவே தமிழ்நாட்டில் ஈரோடு சேவல்ஸ்னாவே நல்ல ரிசல்ட் கிடைச்சிட்டு தான் இருக்கு.
அதுக்கு ஒரு பேர் இருக்குது தனிப்பட்ட முறையில்.
நல்ல ரிசல்ட் கிடைக்குது.
இப்போ வந்து நம்ம பட்டாக்கள் விற்பனை பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. என்னென்ன நிறங்கள் எல்லாம் நம்ம கிட்ட அவைலபிள், என்னென்ன நிறங்கள் நல்லா மூவ் ஆயிட்டு இருக்கு, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
சாவல்ஸ் நிறங்கள் பார்த்தோன்னா மெயினாக மயில், செங்கருப்பு, கீரி, பூதி, வெள்ளை, கொக்கு வெள்ளை, அப்புறம் பொன்றாம, கீரியில் கீரி ரொம்ப மூவ் ஆகும்.
சரிங்க. ஓகே ஓகே. ம் ம் ம். ஓகே ஓகே.
கருங்கீரி, செங்கீரி நம்மள்ட்ட ரொம்ப மூவ் ஆகும்.
நல்லா மூவ் ஆகும்.
அப்புறம் மயில், செங்கருப்பு எல்லா பக்கமே மூவ் ஆகும். அது சொன்னது அதே மாதிரி ஒயிட்டு, டை பிளாக் ரொம்ப மூவ் ஆகும்.
அது எல்லா பக்கமும் இருக்கக்கூடிய கலரு நல்லா மூவ் ஆகும். சரி சரி சரி.
அதுலேயே நமக்கு பார்த்தீங்கன்னா பூதியிலையும் நல்லா பொன்றா மாதிரி இருக்கிறது, அதில் நிறைய ரகங்கள் இருக்குல்ல, வெளுப்பு பூதி, அந்த மாதிரி நல்ல செம்பூதியெல்லாம் நல்லா விற்பனை ஆகும்.
ம் ம் ம். அதான் அதான். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா பட்டாக்கள் என்ன ரேட்லேருந்து நம்ம கிட்ட அவைலபிளுங்க, என்ன ரேட் வரைக்கும் இருக்கு, என்ன ரேஞ்ச் வரைக்கும் இருக்கு நம்ம கிட்ட?
நம்மக்கிட்ட வந்து பட்டாக்கள் பார்த்தீங்க அப்படின்னா 3000லேருந்து ஆவரேஜில் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகே.
பல்காக நம்ம வந்து இப்போது அங்கே மங்களூர் சைடாக ஏற்றுறப்போ 3500 வித் டிரான்ஸ்போர்ட்டோட பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
சரிங்க. ஆ சரிங்க.
அதுதான் Minimum range.
Okay.
Maximum பார்த்தீங்க அப்படின்னா 20,000-25,000 வரைக்கும் நம்ம ஒரு சேவலை இங்கேருந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணிட்டுருக்கோம்.
நம்மளால விற்பனை பண்ண முடியுது இல்லைங்களா?
ஆமாம்,
இப்போ உள்ளூர்ல வியாபாரம் பண்றதுக்கும் வெளி மாநிலங்களுக்கு வியாபாரம் பண்றதுல எது வந்து ரிஸ்க் ஃபேக்டர் ஜாஸ்தி, இதுல இருக்கிற பிளஸ் மைனஸ் பத்தி கொஞ்சம் விரிவா சொல்லுங்களேன்.
லோக்கலில் நம்ம வியாபாரம் பண்ணலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை.
சரி.
பட் ஆனால் ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாக தான் வரும்.
ஓகே.
ஆனால் வந்து மணி சேஃப்டி, அமௌண்ட் எப்படியா இருந்தாலும் நம்ம வாங்கிக்கலாம்.
ம்.
ஆனால் உள்ளூர்லேயும் நாம் வாங்க முடியறதில்ல.
ஓகே. ம்.
மேக்ஸிமம் வெளியிலேருந்து நானும் என்னையும் நிறைய பேர் சீட் பண்ணியிருக்காங்க.
Okay okay.
இருந்தாலும் இப்போ வந்து அதை நம்ம ஒரு பாடமாக எடுத்துக்கிட்டு அது மூலமாக பண்ணிகிட்ருக்கோம்.
ம் ம் ம்.
என்னாச்சு அப்படின்னா கொஞ்சம் பணத்தை வாங்கிட்டு சேவல் அனுப்பிட்டா பரவாயில்ல.
ம் ம்.
ஆனால் சேம் டைம் பணத்தை வாங்கிட்டு இங்கே அனுப்பாமையும் இருக்காங்க.
ஓகே.
எல்லாத்துலேயுமே ரிஸ்க் ஃபேக்டர் இருக்குது.
சரிங்க.
அட்லீஸ்ட் நம்ம ஒரு நல்லா நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் ஆகிட்டாங்க அப்படின்னா 1 or 2 times நானே கொடுத்துருவேன்.
ம். Okay okay
okay, next week கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னாலும் சரி ஓகே, இல்லை மேட்ச் ரிசல்ட் ஆனதுக்கு அப்புறம் கொடுக்குறனாலும் கொடுத்துருவாங்க.
okay okay.
Maximum 100% கொடுத்துட்றாங்க. 1 or 2% அது இருக்கிறதுக்கு தான் செய்கிறாங்க.
ம்.
ஒரு 5-6 டைம் ஃபுல் பேமெண்ட் கொடுத்துருவாங்க.
ஓகே ஓகே. சரிங்க.
லாஸ்ட்டாக வந்து இன்னைக்கு கொஞ்சம் லிமிட் முடிஞ்சது அப்படிம்பாங்க. நாம் என்ன பண்ணுவோம், சரி ரெகுலராக எடுக்கிறவங்க தானே அப்படின்னு கொடுத்தாலும் பண்ணுறாங்க.
ஓகே ஓகே ஓகே. நம்ம அனுசரித்து கொடுக்கும்போது வந்து இந்த மாதிரி ஏமாற்றங்களை சந்திக்க வேண்டி இருக்குது.
ஏமாற்றங்கள் சந்திக்க வேண்டியதாக இருக்கும்.
ஓகே,
முடிஞ்ச வரைக்கும் நாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருந்துக்கிறது நல்லது.
நல்லது. சரிங்க பிரதர். இப்போ இந்த இடம் நம்மளோட கட்டுத்தரை அமைஞ்சிருக்கு. இந்த இடம் வந்து எத்தனை சென்ட் இடப்பரப்பு?
5 சென்ட் இடத்துல இருக்கு.
5 சென்ட் இடத்துல எத்தனை கோழிகள் இருக்குன்னு சொல்றீங்க?
இப்போ 40 கோழிகள் இருக்குங்க. அது போக நமக்கு இப்போ 2 சென்ட் சண்டக்கங்களுக்காகவே
ஓகே. விளையாட்டுகளுக்கான இடம் வந்து ஒரு 2 சென்ட் இருக்குது.
2 சென்ட் இருக்கு.
அப்போ ஒரு 5 சென்ட் இடத்துல வந்து கிட்டத்தட்ட நம்மளால 40 கோழிகள் வரைக்கும் வச்சிருக்க முடியும் இல்லைங்களா?
வச்சிருக்க முடியும், வச்சிருக்க கட்டுத்தறியாகவே வச்சிருக்கலாம்.
கட்டுத்தரையா வச்சிருக்கும் போது. சரிங்க சரிங்க சரி. பிரதர், இப்போ வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து தாய் கோழிகளை வச்சு குஞ்சுகளை உற்பத்தி பண்ணிட்டு இருக்கீங்க. உங்களோட ஓன் பிரீடு மட்டும் தான் பண்ணி அதை மட்டும் தான் விற்பனைக்கு, உங்க தாயும் கோழியும் குஞ்சும் தான் விற்பனைக்கு கொண்டு வரீங்களா, இல்ல வெளியில இருந்து எடுக்கிறீங்களா, எப்படிங்க?
இல்லை, நான் சொன்ன அந்த ஆவரேஜ் 3500 இது எல்லாமே நம்ம வந்து வெளியே இருந்து ரீசேல் பண்ணிட்டு தான் பண்ணுறோம்.
ரீசேல் தான் பண்றோம், எடுத்து நம்ம விற்பனை பண்றோம்.
எடுத்து விற்பனை. ஏன்னா லோ ப்ரைஸ் பட்ஜெட்டுக்கு நாம் அதை தயாரிக்கிறது இல்லை.
ஓகேங்க.
10 to 15 20 வரைக்கும் இருக்கிறதா நம்ம பிராண்ட் வந்து ஒரிஜினல் பிராண்ட் மட்டும்தான் நம்ம ஹை ப்ரைஸ் வித்துட்டு இருக்கோம்.
ஓகே ஓகே ஓகேங்க.
பிலோ 10,000 எல்லாமே நம்ம வந்து ஒன்லி ரீசேல் தான். நம்ம அது ரீசேல்னாலும் நமக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஒரு ப்ரீடிங் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க, அதுலேருந்து எடுத்து நம்ம பண்ணுவோம்.
ரீசேலில் தான் இருக்கு. ம். ஓகே ஓகே. இப்போ ஒவ்வொருத்தரும் தனித்தனியா ஒவ்வொரு லைனேஜ்னு ஒன்று உருவாக்கி இருக்காங்க.
ஆமாம்,
ஏன்னா வந்து இந்த பட்டாக்கள் விற்பனை அப்படின்னு வந்துட்டாவே சேவல்கள் விற்பனையில அந்த லைனேஜ் தான் பேசும் இல்லைங்களா?
கண்டிப்பாக.
ஒவ்வொரு லைனேஜுக்கும் மதிப்பு இருக்குது. அப்படி நம்ம கிட்ட இருக்கிறது என்ன லைனேஜ்? நமக்குன்னு தனியா ஒரு லைனேஜ் உருவாக்கி இருக்கீங்களா எப்படி? அதை பத்தி சொல்லுங்களேன்.
லைனேஜ் அப்படின்றது எப்படி உருவாச்சுனாங்க, எந்த சாவல் நல்லா அடிக்குதோ அதை வச்சு லைனேஜ் கொண்டு வந்தாங்க.
ஓகே.
அப்புறம் அவங்கள்ட்ட இருந்து சாவல் வாங்கி போட்டதா, இவங்கள்ட்ட இருந்து அந்த தாய்க்கோழி வாங்கி போட்டால் அந்த பிரீட்ல இருந்து இப்போ ரெண்டு பேர்த்துட்டு நான் ஸ்டார்டிங்ல அதை பண்ணதில்லை.
ம். சரிங்க.
நான் ஒருத்தர்கிட்ட வந்து ஒரு தாய்க்கோழியும் இன்னொருத்தர்கிட்ட இருந்து ஒரு சாவலும் வாங்கி போட்டால் அது என்னுடைய லைனேஜாக மாறிடும்.
ம். அது உங்களோட லைனேஜா மாறி.
அது என்னோட லைனேஜாக மாறிடும்.
ஓகே.
நான் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கீரி எனக்கு பிடிச்சிருக்குன்னா மாரி சாவல்ஸ்னா கீரி நல்லா அடிக்கும், அந்த மாதிரி ஒரு பிராண்ட் நேம் கொண்டு வரதுக்காக நான் அந்த மாதிரி நம்ம சாவல் பார்த்தாவே கண்டுபிடிக்கிற அளவுக்கு இருக்கும்.
ம் ம் ம். அந்த விளையாட்டு திறனுக்காக பேர் போனதா இருக்குது.
நம்மளுக்கு விளையாட்டு திறனுக்காக இது இருக்கு. நம்ம மாரி காக்ஸ் பிராண்ட் தான் நம்ம லைனேஜ்.
ஓகே ஓகே. அப்படிங்களா? ஸோ நமக்குன்னு தனியாக ஒரு ஓன் லைனேஜை உருவாக்கி இருக்கிறோம்.
இருக்கு இருக்கு.
சரிங்க பிரதர், இப்போ பொட்டைகளுக்கும் சேவல்களையும் வந்து எப்படி வந்து சூஸ் பண்ணி நீங்க வந்து ப்ரீடிங் இறக்குறீங்க? தனிப்பட்ட முறையில் ப்ரீடிங் இறக்குறீங்களா எப்படி? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
நாம வந்து பார்த்தீங்க அப்படின்னா மேக்சிமம் கலர் சூஸ் பண்ணி தான் அந்த பொட்டைகளுக்கும் தாய்க்கோழிக்கும் ப்ரீடிங் சேவலையும் செட் பண்ணி நிறம் பார்த்து தான் கொடுப்போங்க.
நிறம் பார்த்து தான் போடுறீங்க.
ஏன்னா இல்லை அப்படின்னா அதுலேயே நிறைய மிக்ஸ் ஆகிருங்க.
சரி சரி. ஓகே.
லாஸ்ட் டைம் நம்ம யூஸ் பண்ண சேவலும் இதுலேயே நிறைய மிக்ஸ் ஆகலாம், அந்த மாதிரி இருக்கும்.
சரிங்க.
இல்லை அங்கேயே இருக்கக்கூடிய பட்டாக்கள் கூட ஏதாவது சேர்க்கை செஞ்சு மாறதுக்கு சான்சஸ் இருக்குது.
ம் ம். ஓகேங்க.
இருந்தாலும் அதை நிறம் பார்த்து நம்ம பார்ப்போம். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து கீரினா கீரி தாய்க்கோழிஞ்சுக்கு நாம் கீரி சேவல் போடுவோம்.
சரிங்க.
இல்லை மயில் போட்டோம் அப்படின்னா நம்ம கீரியாக கிடைக்கும்.
ம். ஓ ஓ.
ஒயிட் அப்படின்னா பிளாக் போடுவோம், டை பிளாக் போடுவோம். இல்லை டை பிளாக்கு ஒயிட் போடுவோம்.
சரிங்க. ஓகே.
இந்த மாதிரி போடுறப்ப ஆப்போசிட்ல நமக்கு ஆஃப் ஆஃப் கரெக்டான ஒரு அந்த சொல்லி கலர் இறங்கும், ஒயிட் ஃபுல்லாக இறங்கும்.
அந்த சுள்ளி அப்படிங்கிற அந்த கலர் இறங்கும் இல்லைங்களா? சரி. ஓகே.
இது பெருசாக மிக்ஸ் ஆகாது, மிக்ஸ் ஆகாதுங்க.
பெருசாக மிக்ஸ் ஆகாது.
ஸோ அதை நாம் ஜூஸ் பண்ணி தான் ப்ரீடிங் வந்து கண்டிப்பாக போடணும்.
சரிங்க. ம். இப்போ என்ன சைஸ் விடைக்கு என்ன சைஸ் சேவல் போடுறீங்க? அதை எப்படி சூஸ் பண்றீங்க? நிறம் பார்த்து போடுவோம், ஓகே. சைஸ் எப்படி சூஸ் பண்றோம்?
நம்ம சைஸ் பேஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா சில டைம் வந்து வின்னிங் லைனேஜ் பேடாக இருந்ததுன்னா சைஸ் பார்க்க மாட்டோம்.
ம் ம் ம்.
அது வந்து ஆனால் ஆவரேஜ் வெயிட் வரணும் அப்படிங்கிறதுக்காக பெரிய தாய்க்கோழி மேலே கூட நம்ம சின்ன சேவல் போடலாம்.
சரிங்க. ம்.
ஆனால் சின்ன தாய்க்கோழி மேலே பெரிய சேவல் போட மாட்டோம், போட முடியாது.
ஓகே ஓகே. போட முடியாது. Okay okay.
மீடியமாக மேக்ஸிமம் தாய்க்கோழிக்கு தகுந்த மாதிரி தான் சேவல் ஃபிட் பண்ணுவோம்.
ம்
மேபி ஏதாவது லைனேஜ் ரொம்ப முக்கியமாக இருக்குது, நல்லா இருக்குது, தரமாக இருக்குது அப்படின்னா சின்ன ப்ரீடிங் சேவலை கூட நம்ம பெரிய, ஆனால் பெரிய விடைக்கு தான் நம்ம, ஏன்னா பெருவெடை சேவல்ன்றதுனால பெரிய விடைக்கு தான் நம்ம அதை போடுவோம், சூஸ் பண்ணுவோம்.
ம். சரி, போடுவோம், சூஸ் பண்ணுவோம் இல்லைங்களா?
ஆமாம்.
அடை வைக்கிறதெல்லாம் எப்படிங்க? இயற்கை முறையிலையா, லிங்க் பெட்டர் ஏதாவது யூஸ் பண்ணுறோமா, தாய்க்கோழிகளா?
இல்லை, நமக்கு எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா விவசாயிகள்கிட்ட தான் கொடுத்துருக்கோம்.
சரிங்க.
அவங்க இன்குபேட்டர்லாம் யூஸ் பண்ண மாட்டாங்க, எல்லாமே இயற்கை முறையில் தான் பண்ணுறாங்க.
பண்ண மாட்டாங்க. Okay okay.
இன்குபேட்டரில் பண்ணால் நிறையா பண்ணலாம், பட் இருந்தாலும் நம்ம எல்லாமே இயற்கை முறையில் பண்ணுறதுனால அந்த மாதிரி ரிஸ்க் எடுத்துக்கிறது இல்லாமல் ஃபார்ம் தனித்தனியாக அங்கங்கே நம்ம கொடுத்துறதுனால அந்த ப்ராப்ளம் வரதில்லை.
ம் ம். இப்போ குஞ்சுகள் வந்து உற்பத்தி ஆனதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தாய்க்கோழியோடவே மேய்ச்சலுக்கு விட்டுறீங்களா, இல்லை அதை பிரித்து வச்சு அதை ப்ரூடிங் போடுறது அந்த மாதிரி ஏதாவது பண்ணுறீங்களா, எப்படிங்க?
இல்லை இல்லைங்க, அது எல்லாமே இயற்கை முறையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஒரு 1 மந்த்துக்கு மட்டும் நம்ம கொஞ்சம் பாதுகாப்பாக எந்த ஒரு இந்த காக்காயோ இல்லை பூனையோ இதுக்குள்ளேருந்து பாதுகாக்கிறதுக்காக நம்ம கொஞ்சம் அதை பாதுகாப்பாக வச்சுருப்போம்.
ம் ம் ம். சரிங்க,
அதுக்கப்புறம் தாய்க்கோழிகளோட தான் நம்ம எப்பவுமே அதை பண்ணுறோம்.
விட்டுறோம் இல்லைங்களா? Okay okay. அப்போ தாய்க்கோழியாக பார்த்து குஞ்சுகளை பிரித்து விடுற வரைக்கும் அது தாய்க்கோழியோட தான் சுற்றிட்டு இருக்கும்.
பிரித்து விடுற வரைக்கும் நம்ம அதை டிஸ்டர்ப் பண்ண வருது இல்லை.
அப்போ ஒரு வருஷத்துக்கு ஒரு விடையிலேருந்து எத்தனை கூம்பு தான் குஞ்சுகள் இறக்குறீங்க
நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு 3 மாதம் ஆயிரும் அது வந்து குஞ்சுகளை பிரித்து விடுறதுக்கு.
பிரித்து வர்றதுக்கு? சரிங்க.
ஸோ அப்புறம் திரும்ப ஒரு 1 மந்த் எடுத்துக்க, அப்போ 4 மந்த்துக்கு ஒருக்கா தான் நமக்கு வந்து இது.
ஆ,
அப்போ ஸோ வந்து 3 பேட்ச் வந்து நமக்கு இயர்லி 3 பேட்ச் கிடைக்கும்.
வருஷத்துக்கு ஒரு 3 பேட்ச் எடுக்கிறீங்க. எப்படிங்க பிரதர், எத்தனை குஞ்சுகள் பொரிக்குது, எத்தனை முட்டை விடுது? பெருவடைனாவே முட்டை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்கும் இல்லைங்களா? அதோட சதவீதம் எவ்வளவாக இருக்குது?
நான் பெருவடை அப்படின்னாவே நமக்கு 10லேருந்து 12 வரைக்கும், 10லேருந்து 12 வரைக்கும் தான் நமக்கு கொடுக்குதுங்க.
சரிங்க.
அதுலேயும் சில விடைகள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அது நிறைய டேமேஜ் பண்ணிடும்.
டேமேஜ் பண்ணிடும்.
டேமேஜ் பண்ணி எப்படி நமக்கு ஒரு 5-6 குஞ்சுகள் தான் கிடைக்கும்.
Okay okay.
அது திரும்பவும் நமக்கு பிரித்து விடுற ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா ஒரு 4 5 அந்த ரேஞ்சுக்கு வருங்க.
சரிங்க. ம். ஓகே,
கடைசியாக ஃபைனலாக ஒரு விடைக்குன்னு பார்த்தா 3 பட்டா கம்பல்சரி கிடைக்கும், சாவலாக கிடைக்கும்.
கிடைக்கும், அவ்வளோதான். ஓகே, சாவலாக கிடைக்கிறது ஒரு 3 பட்டாக்கள் கையில் வந்து சேரும்.
3 பட்டாக்கள் கலந்து சேரும்.
ஓகே, அதுவே லாபகரமானதாக தான் இருக்குதுங்களா?
ஆமாங்க, ஏன்னா நம்ம வந்து அங்கே ஒரு ஃபார்மில் கொடுத்துருக்கோம் அப்படின்னா ஒரு 3 பொட்டை 4 பொட்டை கொடுத்துருப்போம்.
இருக்குது. ம்
ஸோ அவங்களுக்கு வந்து மந்த்லி இன்கம் பார்க்குது அப்படின்னா அவங்க மந்த்லி 2 பட்டா கொடுத்தா கூட அவங்களுக்கு வந்து ஒரு இன்கம் வந்து வந்த மாதிரி கிடைச்சிரும்.
ம். Okay okay
ஒரு இதுக்கு பார்த்தாங்க அப்படின்னா ஒரு 10,000 மந்த்லி அவங்க ஏர்ன் பண்ணுற மாதிரியே இருக்கும் அவங்களுக்கு.
okay okay.
So அதனால ஒன்றும் பெருசாக அது இருக்காதுங்க.
ரொம்ப அருமையாக சொன்னீங்க பிரதர். ஒரு 5 சென்ட் இடத்துல வந்து அட்டகாசமாக ஒரு 40 சேவல்கள் வச்சிருக்கீங்க. ஒரு மாதம் இந்த கட்டுத்தரைக்குன்னு நீங்கள் பண்ற செலவு எவ்வளவா இருக்கும்?
இது நம்ம கட்டுற
மருந்து, உணவுகள் அப்படின்னு கணக்கு போடும்போது அதுக்கான தீனி, மருந்து செலவுகள், அப்புறம் ஆள் கூலி, இதெல்லாம் கணக்கு போடும்போது ஒரு மாசத்துக்கு எவ்வளவு செலவு பண்ணுவீங்க?
நம்ம ஃபார்மில் நம்ம பெருசாக ஒன்றும் செலவில்லைங்க, ஃபுட்டு மட்டும்தான்.
சரி, சரிங்க.
ஒரு 100 2 மூட்டை கம்பு தேவைப்படும் ஆமாம் நமக்கு.
ம் ம்
அது போக நம்ம பார்த்தீங்கன்னா சில ஆவரேஜ் கோழிகளுக்கு இல்லாமல் நம்ம இந்த ஹோல்சேல் கோழிக்கெல்லாம் கோதுமை இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுப்போம்.
ம். ஓகே.
மருந்துகள் வந்து நம்ம எல்லாமே இங்கே எல்லாமே செப்பரேட் பண்ணி வச்சுக்கிறதுனால பெருசாக எந்த ஒரு இங்கே வந்து நம்ம பண்ண போகிறதில்ல.
ம்.
எது நம்ம தடுப்பூசி அதுவும் போடுறது இல்லைங்க. ஏன்னா நம்ம எல்லாமே ஃபார்ம்லேயே முடிச்சுட்டு இங்கே கொண்டு வரோம்.
சரிங்க சரிங்க. எல்லாமே முடிச்சுதான் இங்கே கொண்டு வர்றோம். ரெடி கண்டிஷனில் தான் கொண்டு வர்றோம்.
நம்ம இங்கே ஏதாவது பல்க் ரீசேல் பண்ணுறதுனா இன்னைக்கு வேணும், நாளைக்கு வேணும்னா இன்னைக்கு ரெடி பண்ணி உடனே அதை மாற்றி விட்டுருவோம்.
சரி. ம். மாற்றி விட்டுருவோம்.
அதனால பெருசாக இங்கே வந்து நோய்களுக்கு வந்து இடம் கொடுக்கறது இல்லை.
இடம் இல்லை. ஓகே.
மேபி 1 or 2 வந்தது அப்படின்னா நாம் அதை உடனே செப்பரேட் பண்ணி அதை ரெடி பண்ணிடுவோம்.
சரிங்க. ஆ.
அதே மாதிரி தீனி நம்ம என்ன பண்ணிடுறோம்னா செப்பரேட்டாக வைக்கிறதுனால பெருசாக அந்த ஒரு பிரச்சனையும் வரதில்லை. வாட்டரும் செப்பரேட்டாக நம்ம வச்சிடறோம்.
ஓகே.
வாட்டர் வந்து எப்போவுமே செப்பரேட்டாக வச்சிருவோம்.
ம்.
டெய்லியுமே அதை வந்து வாட்டர் சேஞ்ச் பண்ணிடுவோம்.
Okay okay.
ஏன்னா நம்ம இயற்கை முறையில் ஃபார்மில் சுற்றுறப்போ அது எந்த தண்ணி குடித்தாலும் அது சளி பிடிக்காது.
ம். ம்.
ஏன்னா அது என்ன பண்ணுது அப்படின்னா அதுக்கு தேவையான மெடிசனை அந்த இருக்கக்கூடிய புல் பூண்டுலேருந்தே எடுத்துக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் நம்ம இங்கே அடைச்சி வச்சிருக்கிறதுனால அது நம்ம சுத்தமான ஒன்லி நம்ம என்ன கொடுக்குறோம், கம்பு இது மட்டும் தான் கொடுக்குறோம்.
ம். கண்டிப்பா.
அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா வந்து நம்ம இது கொடுக்கறது இல்லை அப்படின்றதுனால ஸ்பெஷல் ஃபுட்டு எதுவும் கொடுக்கறது இல்லை.
ஸ்பெஷல் ஃபுட் எதுவும் கொடுக்கறது இல்லை அப்படிங்க.
அதனால நாம வந்து வாட்டர் வந்து பியூராக தான் வைக்கணும்.
பியூரா தான் வைக்கணும். Okay okay.
Daily change பண்ணுறது ரொம்ப நல்லது.
அப்படி பண்ணாவே நோய்கள்ல இருந்து தப்பிச்சுக்கலாங்கிறீங்க.
நோயெல்லாம் தப்பிச்சிடலாம். அதே மாதிரி ஒரு கோழிக்கு வச்ச உணவை இன்னொரு கோழிக்கு வைக்கிறத தவிர்க்கலாம்.
Okay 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 okay.
ஏன்னா அந்த இதுலேருந்து ஏதாவது எச்சங்கள் மூலமாக அதுக்கு நம்ம இதாகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு.
சரிங்க பிரதர். இப்போ தமிழ்நாட்டில் மட்டும் லோக்கல்ல மட்டும் இல்லாமல் வெளியிலயும் வியாபாரம் பண்றீங்கன்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாங்க.
அப்போ இந்த டிரான்ஸ்போர்ட் எல்லாம் எப்படி பண்றீங்க, என்ன முறையில் பண்றீங்க? நீங்களே ஓனா டிரான்ஸ்போர்ட் பண்ணிடுறீங்களா, இல்ல இந்த கோழிகள் டிரான்ஸ்போர்ட் பண்றதுக்குன்னு சில பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்க மூலமா பண்றீங்களா, எப்படி பண்றீங்க பிரதர்?
பல்காக டிரான்ஸ்போர்ட் பண்ணுறப்போ நாம கொண்டு போய் பண்ண முடியாது.
சரிங்க.
மொத்தமாகவே நான் வந்து கொண்டு போய் ட்ரெயினில் கொடுக்கறது இல்லை.
ஓகேங்க.
அதுக்காக ஏஜென்ட்ஸ் நான் நிறைய பேர் இருக்காங்க நம்ம ஈரோட்லேயே.
ஆமா ஆமா ஆமா.
ஸோ பல்காக நம்ம இப்போ ஒரு பெரிய கூடை போடுறப்போனா ஒரு 10லேருந்து 12 சேவல் போடுவோம்.
சரிங்க.
ஆட்டோ வந்துடும். அவர் ஆட்டோக்காரரே அங்கே புக் பண்ணி அவரே ஏற்றி விட்டுருவார்.
அவங்களே ஏத்திடுவாங்க.
அவங்களே ஏற்றி விட்டுருவாங்க.
ஸோ சேஃபா அது மூலமா கோழிகள் போயிடுது இல்லைங்களா?
அது சேஃபாக போய்க்கும். ரெகுலராக அவங்களே பண்ணிப்பாங்க.
சுமாரா மாசத்துக்கு எவ்வளவு பட்டாக்கள் நம்ம கிட்ட இருந்து வெளியில விற்பனைக்கு வருதுங்க?
நம்மக்கிட்ட இருந்து நம்ம ஓன் ப்ரீடு பட்டான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 30-40 மட்டும்தான் வரும்.
சரிங்க.
ஹோல்சேல் பண்ணுறப்ப நம்மளது ஒரு 50 சேவலுக்கு மேலே அது தனியாக பண்ணிடுவாங்க.
அது வெளியில இருந்து எடுக்கிற சேவல்கள் வந்து அந்த மாதிரி கைமாத்து.
எடுத்து அப்படியே மாற்றி விடுறது. ஆமாம்.
அது பெரிய லாபகரமானதா இருக்குங்களா? ஏன்னா இப்போ நம்மளே வளர்த்து நம்ம கோழியும் குஞ்சுன்னா நமக்கு வந்து அதிக லாபம் கிடைக்கிற மாதிரி இருக்கும். வெளியில இருந்து வாங்குறது எந்த அளவுக்கு லாபம் கிடைக்கும், எப்படிங்க?
கோழி குஞ்சுங்கன்னா நானே வளர்த்தி வளர்த்தி பண்ணுறேன்னா பரவாயில்ல. நானே ஆல்ரெடி என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா ஒரு வெளியே தான் கொடுத்துருக்கேன்.
வெளியில கொடுத்துருக்கீங்க.
அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் கொடுத்து தான் வாங்கிட்டு வரேன்.
சரிங்க.
அதே மாதிரி தான் இதுவும். என்ன இதில் பெரிய ப்ராஃபிட் கிடைக்காது.
ஓகே ஓகே
ஒரு சேவலுக்கு அப்படின்னா ஒரு மினிமம் அமௌண்ட் மட்டும் தான் கிடைக்கும்.
ஓகே.
பட் ஆனால் நம்ம குவாலிட்டி சேவலை கொண்டு வந்து நம்ம தரத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம விலையை உயர்த்தி நம்ம விற்கலாம்.
ம். வைக்கலாம். இப்போ இந்த 5 வருட காலமா வந்து ரொம்ப சிறப்பாக பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொன்னீங்க. இப்போ வந்து பாத்தீங்கன்னா நல்ல வருவாய் தரக்கூடிய ஒரு தொழிலா இருக்குன்னு சொன்னீங்க.
ஆமாம்.
இந்த 5 வருட காலத்துல ஏதாவது வந்து ஏற்றத்தாழ்வுகளை சந்திச்சிருக்கீங்களா? ஏதாவது இழப்புகள் ஆயிருக்கா? பொருளாதார ரீதியா ஏதாவது வீழ்ச்சி அடைஞ்சிருக்கா? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஃபஸ்ட்டு நான் எப்போவுமே ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும்.
சரிங்க.
ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் தான் அது வந்து பண்ண ஆரம்பித்தோம்.
ஓகேங்க.
விற்பனை தெரிஞ்சால் மட்டும் நம்மளால் விற்க முடியும்னா மட்டும்தான் வந்து நம்ம கோழிகளை வாங்கணும்.
ம்.
நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுறப்போ ஒரு 5 கோழிகள் மட்டும்தான், 5 சேவல்கள் வாங்குவேன்.
ம். ம். ம்.
அது விற்பனை ஆச்சுன்னா தான் திரும்பவும் வாங்குவேன்.
சரிங்க. ஓகே.
சில டைம் வந்து அது ஏதாவது இந்த மாதிரி தெரியாது, நோய் வாய்ப்பட்டும் இறக்கும்.
ம். ம்.
சில டைம் வந்து ரீசேல் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாமல் திரும்ப கம்மியான விலைக்கு விற்கிறது, இல்லை மீட் பர்பஸுக்காக கொண்டு போய் கொடுக்குறது, இந்த மாதிரிலாம் நடந்தது.
ம். ம். சரிங்க.
அப்புறம் நாமளாக வந்து பார்ட்டிஸில் பிடிச்சி ரெடி பண்ணி நம்மளுடைய தரத்தை காட்டுனதுக்கு அப்புறம் தான் அது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ் ஆக ஆரம்பிச்சிது.
ஓகே. ஓகே. ம். சரிங்க.
அது போக வெளி பார்ட்டிகளும் ஒரு 2-3 பார்ட்டி வந்து
ம்.
சீட் பண்ணி நம்ம ஒரு 50,000 சம்திங் வந்து இது பண்ணிட்டாங்க.
ம். Okay okay.
So அதுலேருந்து அதுக்கப்புறம் நம்ம கொஞ்சம் அவேர்னஸ் ஆகிட்டோம்.
அவேர்னஸ் ஆகிட்டோம்.
இதுலேருந்து அதுக்கப்புறம் பெருசாக ஒன்றும் இது இல்லை, இழப்புகள் இல்லை.
இழப்புகள் இல்லாமல் நம்ம ஓகே.
நோயினாலே நமக்கு பெருசாக இங்கே இழப்புகள் இல்லை.
இழப்புகள் இல்லை.
ஃபார்மில் நம்ம மந்த்லி 3 மந்த்ஸ்க்கு ஒருக்கா நம்ம அந்த தடுப்பூசி இதெல்லாம் கொடுக்கறதுனால அங்கேயும் பெருசாக இழப்புகள்.
சரிங்க.
ஆனால் வந்து இயர்லி 2 டைம்ஸ் ஏதோ நோய் வரத்தான் செய்யும்.
வரதான் செய்யுது. என்னதான் கவனிச்சாலும் சில நேரங்களில் வந்து இழப்புகள் வரும்.
அதை என்ன கவனிச்சாலும் இழப்புகள் சுத்தமாகவே நம்ம ஒரு சில ஃபார்ம்லாம் வந்து சுத்தமாகவே வாஷ் அவுட் ஆயிரும்.
சரி. ஓகே.
இருந்தாலும் வேற ஃபார்ம்லேருந்து எடுத்து கொண்டு வந்து நம்ம கொடுத்து தான் பண்ண முடியும்.
ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க பிரதர் இவ்வளவு நேரம். அதாவது வந்து பாத்தீங்கன்னா கடந்த 5 வருட காலமா நம்ம நாட்டுக்கோழி வளர்ப்பை எவ்வளவு சிறப்பா, அதுவும் குறிப்பா இந்த பெருவடை வளர்ப்பை கொண்டு வந்துட்டு இருக்கோம். என்னென்ன பண்ணிட்டு இருக்கோம், நம்ம கிட்ட கட்டுத்தரையில எவ்வளவு சேவல்கள் பட்டாக்கள் எல்லாம் விற்பனைக்கு இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே சொன்னீங்க. இந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள் ரொம்ப ஆர்வமா இந்த கோழி வளர்ப்புக்கு உள்ள வந்துட்டு இருக்காங்க. அவங்கள பார்த்து நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க? அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு அட்வைஸ்னா என்னவா இருக்கும்? அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
கோழி வளர்ப்புல நல்ல பிஸ்னஸாக பண்ணலாம்.
சரிங்க.
பட் இருந்தாலும் ரொம்ப ஆர்வம் மிகுதினால சில பேர்ல என்ன பண்ணிடுறாங்கன்னா அதிகமான ரேட் போட்டு சில சேவல்லாம் வாங்குறாங்க, திரும்ப விற்க முடியாம அதை வந்து தவிக்கிறாங்க.
ஓகே. சரிங்க.
ஸோ அது மாதிரி வழி மாறி போகாம இல்லை அந்த சேவல் எடுத்துக்கிட்டு வேற ஒரு சூது இந்த மாதிரிலாம் போறாங்க.
ஓகே.
அதையெல்லாம் தவிர்த்துக்கிட்டு இது ஒரு பிஸ்னஸாக மட்டும் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக முன்னேறலாம்.
ம். ம். முன்னேறலாம்.
முடிஞ்ச வரைக்கும்
ஸோ இதனால வந்து இந்த பெருவடை வளர்ப்பு வந்து நம்மளோட வாழ்க்கை தரத்தை உயர்த்துவோம் அப்படிங்கிறீங்க.
கண்டிப்பாக உயர்த்துங்க. இது கண்டிப்பாக வந்து இது ஒரு விவசாயம் மாதிரி தானே.
சரிங்க சரிங்க. ஆமா.
இது வந்து கண்டிப்பாக வாழ்க்கை தரத்தை உயர்த்த தான் செய்யும்.
ஓகே
நாம வந்து அதை கரெக்டான ஒரு முறையில் கொண்டு போகணும்.
ஓகே ஓகே. ரொம்ப அருமையா சொன்னீங்க. ரொம்ப எளிமையாகவும் ரொம்ப விளக்கமாகவும் சொன்ன விஷயங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கோழி வளர்ப்பாளர்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும். அதாவது புதிதாக ஒருத்தர் கோழி வளர்ப்புக்குள்ள வர்றாங்க அப்படின்னா நீங்க கொடுக்கக்கூடிய இந்த அட்வைஸ், உங்களோட அனுபவங்கள் எல்லாமே வந்து அவங்களுக்கு ரொம்ப உதவியா இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். அதே மாதிரி வந்து உங்களோட கட்டுத்தரையானது மென்மேலும் வளரணும், இன்னும் பெருசா வளர்ச்சி அடையணும் அப்படின்னு சொல்லி வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேங்க.
நன்றி.
ரொம்ப நன்றி பிரதர்.
நன்றி.